வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். மறைந்த காமெடி நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்களும் ஆச்சி மனோரமா அவர்களும் நடித்த கருந்தேள் கண்ணாயிரம் படத்திலிருந்து ஒரு பாடல். பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லாலே. ஓ மந்த வெளியிலே ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேயா, அவ மூஞ்சி நல்லாலே. ஓ பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லாலே. அவ பேண்ட்டு தந்தா சட்டை தந்தா போட முடியலை, அவ போட்டு விட்டா மாட்டி விட்டா கழட்ட முடியலை. பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லாலே. மந்த வெளியிலே ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேயா, அவ மூஞ்சி நல்லாலே. அண்ட பக்கற மாட பக்கற ஓய் ஓய் ஓய், பங்காரு வந்தாடி பார்வை நல்லாலே, மன்னாரு வந்தாரு மனசு நல்லாலே. நீ போனே முன்னாலே நானும் பின்னாலே, போகாதே பின்னாலே பொண்ணு நல்லாலே. போங்க போங்க வாங்க வாங்க, எங்கே போனா யாருக்கென்ன, நான் இருக்கேன் அவள் இருக்கா டூப்பு போடாதே. பூந்த மல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவை நல்லாலே. நூறு மந்த வெளியில ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேயா, அவ மூஞ்சி நல்லாலே. பொண்டாட்டி நல்லா தான் கண்ணு நல்லாலே, புருஷன் கூட நல்லா தான் எண்ணம் நல்லாலே. இனிமேலே எங்கேயும் நீயும் போகாதே, அம்மாடி இப்போதே லைசன்ஸ் கட்டாதே. காதல் போதும் டூயட் போதும், என்னை கொஞ்சம் பாரு கண்ணே. காதலனை மாற்றி விட்டேன் மாற்றிக்கிட்டேன் குறுக்க வராதே. பூந்த மல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவை நல்லாலே. அந்த வெளியில ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேங்க, அவ மூஞ்சி நல்லாலே. ஏ அண்ட பக்கற மாட பக்கற ஏய் ஏய் ஏய், அவ பேண்ட்டு போட்டா பேண்ட்டு தந்தா சட்டை தந்தா விட முடியலை, அவ போட்டு விட்டா மாட்டி விட்டா கழட்ட முடியலை. பூந்த மல்லியில ஒரு பொண்ணு பின்னாலே போய் வந்தேண்டி, அவ புடவை நல்லாலே. மந்த வெளியில ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேயா, அவ மூஞ்சி நல்லாலே. ஓ பூந்த மல்லியில ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவை நல்லாலே. ஏ ஏ ஏ அந்த பக்கற மாட பக்கற ஏய் ஏய் ஏய்.
வணக்கம். இந்த பாடலை கேட்டு ஆதரவு கொடுத்து அனைவரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. டாட்டா. மீண்டும் ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.